குறுந்தொகை பாடல் 370. இயற்றியவர் வில்லக விறலினார். பாடல்: பொய்கை ஆம்பல் அணிநிறக் கொழுமுகை வண்டு வாய் திறக்கும் தண்துறை ஊரனொடு இருப்பின் இரு மருங்கினமே. கிடப்பின் வில்லக விறலின் பொருந்தியவன் நல்லகம் சேரின் ஒரு மருங்கினமே. திணை: மருதம் திணை. கூற்று: பரத்தை கூற்று. அதாவது பரத்தை தலைவனை விடாமல் தன்னோடு இருத்தி கொண்டாள் என்று தலைவி கூறியதாக அறிந்த பரத்தை, தலைவன் என்னிடம் வருவதும் வராமல் இருப்பதும் அவன் விருப்பத்தை பொறுத்தது என்று தலைவியின் தோழியர்களுக்கு கேட்கும்படி கூறுகிறாள். பாடல் விளக்கம்: நீர்நிலையில் உள்ள ஆம்பலின் அழகிய நிறத்தை உடைய மலரும் பருவத்தில் உள்ள அரும்புகளில் வண்டுகள் மொய்த்து அவற்றின் இதழ்களை திறக்கும் குளிர்ந்த நீர்த்துறைகளை உடைய மருத நில தலைவனோடு நாம் இருந்தால் இரண்டு உடல்களை உடையவர்களாக இருப்போம். அவன் மார்பை தழுவிக்கொண்டு படுத்து உறங்கினால் வில்லை இறுக பிடித்த விரல்களைப் போல் ஒன்று சேர்ந்து ஓர் உடலை உடையவர்களாவோம். நன்றி.